எப்போவுமே உங்களோட பயங்களை நேருக்கு நேராக சந்திக்க தயாராகுங்க. உங்களுக்கு நிறையா பர்சனல் சேலஞ்சஸ் வரலாம், இல்லைன்னா அட்வர்சிட்டி வரலாம். உங்களுக்கு பயங்கிற விஷயம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் அந்த சுச்சுவேஷனோட பவரை ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு அர்த்தம். யார்கிட்டயுமே உங்களோட பவரை கொடுக்காதீங்க. நேவி சீல் ட்ரைனிங்கில் வந்துட்டு அவங்க வந்து ஒரு சிமுலேட்டட் ஷார்க் வைப்பாங்க. நீங்கள் ஸ்விம் பண்ணிட்டு இருக்கும்போது ஷார்க் உங்கள் பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்னா பயந்துட்டு அங்கேயும் இங்கேயும் ஓட ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மாட்டிப்பீங்க. ஸ்டிஃபாக உங்கள் பாடியை வச்சுட்டு அப்படியே ஃபார்வர்ட் போயிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து உங்களை அஃபெக்ட் பண்ணாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ஷார்க்குன்றத இந்த ரியல் வேர்ல்டில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கான பேட் சுச்சுவேஷன்ஸ், உங்களை விட பவர் அதிகம் உள்ள மக்கள் உங்ககிட்ட வந்து கன்ஃப்ரண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல உங்களோட கான்ஃபிடென்ஸ், கரேஜ் எதையுமே விட்டு கொடுக்காம தைரியமாக மற்றவங்களுக்கும் ரெஸ்பெக்ட் கொடுத்து செய்ய வேண்டிய சொல்ல வேண்டிய பதில்களை சொன்னீங்க அப்படின்னா அந்த விஷயம் தானாக சால்வ் ஆகிடுங்கிறாரு.
இந்த மாதிரி புல்லட் ப்ரூஃப் மைண்ட் செட் நீங்கள் வளர்த்துக்கிறதுக்கு தேவையான பாடங்கள் இந்த புக்கில் இருக்குது. கீழே லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள்.